எப்போ என் மாமன் மவன் நீ காட்டு வேலை பார்க்குறவடி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னானோ, அப்பையிலேருந்தே அவனை பற்றி நினைக்கிறத நான் மறந்துட்டேன். இருந்தாலும் அவன் ஏற்படுத்திட்டு போன காயங்களை வந்து என்னால் மறக்க முடியல. அது நல்ல காயமா இல்லை கெட்ட காயமானு எனக்கு தெரியலை. சரி விடுங்க, கிராமத்து பொண்ணுனா வேணாம்னு சொல்லிடுவாவோ போல, இருந்துட்டு போகட்டும். ஆனால் அவனை பற்றி என்னால் பேசாமல் இருக்க முடியல. அதனால தான் என் மாமன் மவனே மாமன் மவனே மாமன் மவனேன்ட்டு உளறிட்டு கிடக்குறேன். சரி, நான் வேலைக்கு போயிட்டு வரேன். பாய். வேலைக்கு போயிட்டு வந்து உங்ககிட்ட பேசுகிறேன்.